திருச்செந்தூர் முருகன் கோவிலில் முருகனை தரிசிக்க ஒருவருக்கு 1000 ரூபாய். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் முருகனை தரிசிக்க ஒருவருக்கு 1000 ரூபாய் என்று வசூலிக்கப்படுகிறது. வெளிமாநில பணக்காரர் என்றால் சொல்லவே தேவையில்லை. இஷ்டம் போல 2000 முதல் 5000 வரை வசூல் நடைபெறுகிறது. கோடி கோடியாக கடவுள் பெயர் சொல்லி அடாவடியாக வசூல் பணம் யாருக்காக? ஏழை மக்களின் வயிற்றில் அடித்து பிடுங்கி இந்த வசூல் பணம் முழுவதும் அரசுக்கா, இல்லை தனி நபருக்கா, யாருக்காக வசூல் வேட்டை? இவ்வளவு பப்ளிக்கா பணம் வசூல் வேட்டை நடைபெறுகிறது. அருகிலே காவல்துறையும் உள்ளது. தமிழ்நாட்டிலே திருச்செந்தூரில் உள்ள முருகன் கோவிலில் மட்டும் அடாவடியாக வசூல் பண்ணும் கோவில் நிர்வாகத்தை ஏன் அறநிலைத்துறை கண்டு கொள்வதில்லை? மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் ஏன் கண்டு கொள்வதில்லை? மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்வைக்கு கொண்டு சென்று தமிழக அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருச்செந்தூர் முருகனை வைத்து கொள்ளையடித்து கொண்டிருக்கும் கயவர்களை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும், இதற்கு தமிழக அரசு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றும், திருச்செந்தூர் முருகன் கோவில் வாசலில் 50க்கும் மேற்பட்ட ஐயர்கள் நின்று கொண்டு வசூல் செய்வது ஏன்? இத்தனை ஐயர்கள் இருந்து வசூல் செய்வதற்கு காரணம் என்ன? இதில் கோவில் நிர்வாகிகள் கழுத்தில் ஐடி கார்டுடன் கூட்டு சேர்ந்து வசூல். கோவிலின் புனிதத்தையே கெடுக்கும் வகையில் கோவிலின் வாசலில் பிச்சை எடுப்பது போல வசூல் பண்ணும் இது போன்றவர்களை அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது முருக பக்தர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கேள்விக்குறியாக உள்ளது.
4 மணிக்கு தான் நான் வந்தேன்.
1000 ரூபா போர்டே வைக்கல சார். போர்டு வைக்காம எப்படி 1000 ரூபா வாங்குறீங்க?
ரூபாய் எழுதிட்டு போற ரூபா தான் முக்கியம்.
ஆமா, ரூபா தான் முக்கியம். சாமிலாம் முக்கியம் கிடையாது.
சாமி கும்பிடுறதுக்கு 1000 தான், 5000 தான்.
ஆமா, சரி. ரூபா எப்படி வசூல் பண்ணப்படுது? கோயில் நிர்வாகம் காயில 1000 ரூபா எதுவும் கோயில்ல வாங்கலன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இங்க 1000 ரூபா வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளவு பொய், ஃபோர்ஜரி. அப்ப இந்த பணம் எதுக்கு போய் யாருக்கு போகுது? இந்த பணம் யாருக்கு போகுதுன்னு தெரியணும்ல.
கோயில் நிர்வாகம் சொல்லியிருக்கு, காலையிலே பதிவு வந்திருக்கு, 1000 ரூபா வாங்கிட்டு கோயில்ல விடலன்னு. எப்படி 1000 ரூபா வாங்குறீங்க? இது மறைமுகமா இருந்து அது என்ன கணக்குல வாங்குறீங்க ஐயா? இப்ப 1000 ரூபா வாங்கிட்டு விட்டீங்களா, என்ன கணக்குல வாங்குறீங்க? யாரும் வாங்க சொல்லியிருக்காங்களா? என்ன ஐயா, இப்ப 100 ரூபா டிக்கெட்டு நீங்க போட்டிருக்கிறீங்க. 100 ரூபா டிக்கெட்டுக்கு 100 ரூபா டிக்கெட்னு போட்டிருக்கீங்க.
பணக்காரர் வந்து போவோம், 1000 ரூபா டிக்கெட்.
இப்ப 1000 ரூபான்னு போட்டிருக்கீங்க. இப்ப கோயில்ல 1000 ரூபான்னு தனி மறைமுகமா செயல்படுத்துறீங்களா?
கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க, ஆள் வழி விடுங்க. வாங்க.
1000 ரூபா, 1000 ரூபா டிக்கெட். நம்ம கோயில் முருகன் வந்து வியாபாரம், வியாபாரம், கோயில்ல வியாபாரம். ஆனா இலவசமா விடணும் பக்தர்களை. ஆனா 1000 ரூபா வாங்கிட்டு ஆனா கோயில் நிர்வாகம் என்ன தெரியப்படுத்திருக்கு?
இவங்க துட்டு கிட்டு.
இன்னைக்கு வாட்ஸ்அப் குரூப்லயும் பதிவு போட்டிருக்காங்க, நாங்க 1000 ரூபா வாங்கலன்னு இருக்காங்க. ஆனா இங்க 1000 ரூபா வாங்கிட்டு இருக்கிறீங்க.
1000 ரூபா முடிஞ்சிடாம போனா எப்படி இருக்கும்? அப்படிதானே இருக்கும்.
1000 ரூபா வாங்கிட்டு விட்டுட்டு இருக்கிறீங்க. பணம் ஒன்றா குறிக்கோளாக செயல்படும் திருச்செந்தூர் சஷ்டி திருவிழா முருகன் கோவிலினுடைய கோவில் நிர்வாகம் 1000 ரூபாயை பெற்றுக்கொண்டு முன்பகுதியாக பணம் இவ்வளவு என்ன எதுவும் குறிப்பிடாமல் 1000 ரூபாய் பெற்றுக்கொண்டு கோயில் நிர்வாகம் கடந்த 4 நாட்களாக பல கோடி ரூபாயை வசூல் செய்துள்ளது. கோயில் நிர்வாகத்திடம் கேட்டால் பதில் இல்லை. இதுபோன்ற வியாபார ஸ்தலமாக்கிய கோயில் நிர்வாகத்தை என்னவென்று சொல்வது? இதை நாங்கள் முருகர் பக்தர்களிடமே பதிலை விட்டுவிடுகிறோம். இது பணமாகி போச்சு. கடவுள் பக்தி இன்னைக்கு வந்து பணமா வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க? ஏமா, நீங்க இந்த ஊர், இங்க இந்த பாதைக்கு போனீங்களா? கேட்டீங்களா? என்னம்மா, 1000 ரூபாய் இல்லைன்னா ஓடு. நீங்க ஏன் அதை கேட்கல?
அது அவர் தான் கேட்கணும், முருகர் தான் கேட்கணுமா?
ஏம்மா, முருகர் வந்து எத்தனையோ பேரை கேட்டிருக்காரு, எத்தனை பேர் கேட்டுட்டு இருக்காரு, அது கேட்டுட்டு இருக்காரு. ஆனா இங்க கிராமங்கள்ல வர்ற மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? என்னம்மா?
தாய் வீடு மாதிரி முருகர்.
தாய் வீடு மாதிரி முருகன் கோயில்.
தாய் வீடு அது அநியாயம் பண்ணி வைக்கிறாங்க.
தாய்
தாய் வீடு மாதிரியே திருச்செந்தூர் முருகன் தாய் வீடு மாதிரியே சஷ்டிக்கு.
ஆனா கோயில் உள்ள இருந்து வீடியோ எடுக்க கூடாது. ஆனா நபர் வந்து கோயிலுக்குள்ள இருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. கோயிலுக்குள்ள கேமரா யூஸ் பண்ணக்கூடாது. ஆனா கோயிலுக்குள்ள இருந்து நபர் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப கோயில் நிர்வாகம் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? கோயில் நிர்வாகம்.